Praise the Lord. தேவ ஜனமே, be strong. தேவன் இந்த வார்த்தைகளை கொண்டு கிருபையாய் உங்களை நடத்துவார். நம்முடைய வாழ்க்கை மற்றவர்களுக்கு முன்பாக, தேவர்களுக்கு முன்பாக நான் என்ன செய்கிறேன், எப்படி இருக்கிறேன் என்பது முக்கியம். வேதத்தில் வாசிக்கும் பொழுது சங்கீதத்தின் புஸ்தகத்திலே நூற்றி முப்பத்தி எட்டு ஒன்றாம் வசனம், தாவீதினுடைய சங்கீதம், உம்மை என் முழு இருதயத்தோடும் துதிப்பேன், தேவர்களுக்கு முன்பாக உம்மை கீர்த்தனம் பண்ணுவேன். தேவர்களுக்கு முன்பாக. ஆம் தேவ ஜனமே, தேவனை நாம் முழு இருதயத்தோடு கூட துதிக்கிற ஒரு அனுபவம் பெருக வேண்டும். நம்ம எல்லாரும் தேவனுடைய பிள்ளைகள், தேவனுடைய ஜனங்கள். நாம் அவர் ஜனங்களும் அவர் கைக்குள்ளான ஆடுகளுமாமே. இன்று அவருடைய சத்தத்தை கேட்பீர்களாகில், அப்போ அவர் கைக்குள்ளான ஆடு அவர் சத்தத்துக்கு செவி கொடுக்க வேண்டும். அப்படின்னா என்ன? அவரிடத்தில் அன்பு செலுத்துகிற அனுபவம், அன்பை வெளிப்படுத்துகிற அனுபவம். உம்மை என் முழு இருதயத்தோடும் துதிப்பேன். எப்படி ஆண்டவரே? ஒன் டு ஒன் ஒரு பக்கம் உங் உங் உங்களிடத்துல முழுமையான அன்பு. அங்கே அடுத்து சொல்லுகிறார், தேவர்களுக்கு முன்பாக உம்முடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவேன். தேவர்களுக்கு முன்பாக. இப்போ இன்றைக்கு உலகத்தில் இருக்கிற எத்தனையோ மனிதர்கள் உண்டு, அதிகாரிகள் உண்டு, பணம் படைத்தவர்கள் உண்டு, வசதி உள்ளவர்கள் உண்டு. எல்லாருக்கும் முன்பாக இன்னைக்கு அநேக நேரங்களிலே மற்றவர்களுக்கு முன்பாக கர்த்தரை நம்ம அறிக்கை பண்ணுகிறதே இல்லை. நல்லா கவனிச்சுக்கோங்க, வசனம் தெளிவாய் சொல்லுகிறது, மனுஷனுக்கு முன்பாக நீ என்னை அறிக்கை பண்ணலனா பிதாவுக்கு முன்பாக நான் உன்னை அறிக்கை பண்ணுவதில்லை. இந்த உலகத்தில் இருக்கிற மனிதனுக்கு முன்பாக நீங்கள் அவரை மறுதளிப்பீங்க அப்படின்னா பிதாவுக்கு முன்பாக குமாரனாகிய கிறிஸ்து உங்களை மறுதளிப்பார். ஆரம்ப காலகட்டங்களில் ரட்சிக்கப்பட்டு வரும் பொழுது ஓகே ஓகே யாருக்கு தெரியாமல் இயேசுவை ஏற்றுக்கொண்டோம், யாருக்கு தெரியாமல் ரட்சிக்கப்பட்டோம். ஆனால் நாளடைவில் எல்லோருக்கும் தெரிய வரும் பொழுது மற்றவர்கள் முன்பாக நின்று நாம் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோமா?
ஆண்டவர் உங்க வாழ்க்கையில நீங்க எண்ணி பார்த்திராத நன்மைகளை செய்திருப்பார். ஃபோன் பண்ணியிருப்பீங்க, ஜோம் பண்ணி விட்டுருப்பேன், எத்தனையோ நன்மைகளை கர்த்தர் செய்திருப்பார். ஆனால் தேவ நாமத்தை என்னைக்காவது மகிமைப்படுத்தி இருக்கிறீங்களா? அப்படியே விட்டுறீங்களே. மற்றவர்களுக்கு போய் அந்த வார்த்தைகளை சொல்லியிருக்கீங்களா? தேவர்களுக்கு முன்பாக, உலக மனிதர்களுக்கு முன்பாக தேவன் எனக்கு இதை செய்தார், தந்தருளினார் என்கிற முழு சாட்சியை உங்களால் சொல்ல இயலுமா? முடியுதா? தேவர்களுக்கு முன்பாக வேதத்தை எடுத்துட்டு வரீங்களா? சர்ச்சுக்கு போறேன்னு சொல்றீங்களா? நான் இன்னைக்கு ப்ரேயர் பண்ண போறேன்னு சொல்றீங்களா? கூச்சப்படுறோமே, கூச்சப்படுறோமே. மற்ற பிள்ளைகளிடத்துல ஆண்டவரை பற்றி சொல்லி நீங்கள் எல்லாம் சேர்ந்து ஜெபம் பண்ணுங்க அப்படின்னும் போது, அதை எப்படி பாஸ்டர் நாங்கள் செய்கிறது, அதை எப்படி பாஸ்டர் நாங்கள் செய்கிறது? ஒரு காலகட்டங்களிலே அப்படியாக தான் மாணவர்கள் மத்தியிலே எழுப்புதலை கர்த்தர் கொண்டு வந்தார். மாணவனே, மாணவனே, ஸ்கூலில் ஒருவேளை நீ படித்து கொண்டு இருக்கலாம், காலேஜில் நீ படித்து கொண்டு இருக்கலாம். இந்த வார்த்தையை இன்னைக்கு நீ கேட்டுட்டு இருக்கிறியா? தேவர்களுக்கு முன்பாக கர்த்தரை கீர்த்தனம் பண்ணு. ஆண்டவர் உனக்கு கொடுத்த ரட்சிப்பின் சந்தோஷத்தை மற்றவர்களுக்கு முன்பாக பிரசித்தம் பண்ணு. கர்த்தர் உன் வாழ்க்கையில செய்த நன்மைகளை மற்றவர்களுக்கு சொல்லு. அவர்களோடு கூட உட்காரு, அவர்களுக்காக ஜெபம் பண்ணு, ஜெபம் பண்ணு. தேவர்களுக்கு முன்பாக அவருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுகிற ஒரு அனுபவம் உங்க வாழ்க்கையில பெருகட்டுங்க. ஒரு காலகட்டங்களிலே இப்படியாக வாலிபர்கள் மத்தியில, அங்கே ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில, மாணவர்கள் மத்தியில கர்த்தர் எழுப்புதல்களை கொண்டு வந்தாரே, எழுப்புதலை கொண்டு வந்தாரே. ஏன் உங்களை கொண்டு கர்த்தர் செய்ய மாட்டாரா? ஆண்டவர்கிட்ட கேளுங்க. நான் படிக்கிற இடத்துல, நான் படிக்கிற ஸ்கூலில், நான் படிக்கிற காலேஜில், நான் வேலை செய்கிற ஸ்தலத்தில் என்னை கொண்டு ஒரு ஜெபக்குழு ஆயத்தப்படுத்தப்பட வேண்டும். என்னை கொண்டு ஒரு ஒரு மேகத்தை கர்த்தர் எழுப்பணும். கேளுங்க, கேளுங்க. கர்த்தரை அறிக்கை பண்ணுங்கங்க, கர்த்தரை அறிக்கை பண்ணுங்கங்க. கர்த்தரை அறிக்கை பண்ணாத எந்த நாவும் குற்றப்படுத்தப்படும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லைங்க. கர்த்தர் செய்த சகல உபகாரங்கள் அதை மற்றவர்களுக்கு தெரிவிக்க, மற்றவர்களுக்கு தெரிவிக்க. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் உம்மை துதிப்பேன், பிரஸ்தாபம் பண்ணுவேன், வார்த்தைகளை விவரிப்பேன். நான் சாவாமல் பிழைத்திருந்து கர்த்தருடைய செய்கைகளை விவரிக்கிற ஒரு அனுபவம் எனக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருக்கிறதுல, என் குடும்பத்துக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருக்கிறதுல, எனக்கு தெரிஞ்சவங்க கிட்டயே சொல்லிக்கிட்டு இருக்கிறது இல்ல. தேவர்களுக்கு முன்பாக, மற்ற மனிதர்களுக்கு முன்பாக, அந்நியர்களுக்கு முன்பாக, புறஜாதிகளுக்கு முன்பாக வார்த்தையை கொண்டு போங்க, அறிக்கை பண்ணுங்க. இதை இயேசு செய்தார், என் வாழ்க்கையில அற்புதத்தை இயேசு நடப்பித்தார். ஏன் கூனி குறுகி போய் இருக்கிறீங்க? ஏன் கூனி குறுகி போய் இருக்கிறீங்க? ஆண்டவர் சொல்றாரு, எப்பா உனக்கு செய்யப்பட்டதை போய் ஆசாரியனிடத்தில் காண்பி, உனக்கு செய்யப்பட்டதை போய் உன் உன் ஜனத்தினிடத்தில் காண்பி. காரணம் என்ன? தேவ நாமம் மகிமைப்படுத்தப்பட வேண்டும். உங்கள் மூலமாய் தேவ நாமம் மகிமைப்படுத்தப்பட வேண்டும். தேவர்களுக்கு முன்பாக கீர்த்தனம் பண்ணப்படுகிற ஒரு அனுபவம் கர்த்தருடைய நாமம், கர்த்தருடைய நாமம். கர்த்தர் நம்மை பயன்படுத்துவாராக. ஒருவேளை இவ்வளவு காலங்கள் ஹெசிடேட் பண்ணியிருக்கலாம். நான் ஏன் சொல்லணும், என் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஏன் சொல்லணும், மற்றவங்களுக்கு நான் ஏன் சொல்லணும், என்ன நினைப்பாங்க நினைக்காதீங்க. காலம் சமீபமாக இருக்கிறது. இந்த காலத்தில் நீ மௌனமாய் இருப்பாயானால், மௌனமாய் இருப்பாயானால் அந்த இரத்த பழியை கர்த்தர் உன்னிடத்தில் கேட்பார், உன்னிடத்தில் கேட்பார். ஆண்டவருடைய நாமத்தை எல்லா இடங்களிலும் சங்கீர்த்தனம் பண்ண, சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் திருவசனத்தை ஜாக்கிரதையாய் சொல்லக்கூடிய ஒரு அனுபவத்தை கர்த்தர் உங்களுக்கு தந்தருளுவாராக. தேவநாமத்தை மகிமைப்படுத்தக்கூடிய கிருபைகளை கர்த்தர் தருவாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் முழு இருதயத்தோடு உம்மை நேசிக்க, அந்த நேசிக்கிற இருதயம் தேவர்களுக்கு முன்பாக உம்மை கீர்த்தனம் பண்ணுகிற அனுபவங்கள் உண்டாக நாங்கள் ஜெபிக்கிறோம். படிக்கிற இடங்களிலே, வேலை செய்கிற ஸ்தலங்களிலே, போய் வருகிற இடத்திலே உம்முடைய நாமத்தை கொண்டு செல்ல, எடுத்து பயன்படுத்த எந்த ஒரு இடத்திலும் மறுதலியாமல் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற ஒரு நல்ல அனுபவத்தை தருவீராக. தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தேவ ஜனமே, தேவனாகிய கர்த்தரை தேவர்களுக்கு முன்பாக சங்கீர்த்தனம் பண்ணுகிற ஒரு நல்ல அனுபவத்தை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் தருவாராக. கிருபையாய் நடத்துவாராக. தேவன் தாமே உங்களோடு இருப்பாராக. God bless you. God bless you.